சூர்யாவோட ஆக்டிங்ல சுதா கொங்கராவோட டிரெக்ஷன்ல புறநானூறு அப்படின்ற படம் கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி அறிவிக்கப்பட்டுச்சு. அதுவும் இதனுடைய ஃபர்ஸ்ட் ஆஃப் ஷூட்டிங் வந்துட்டு மதுரையில இருக்க ஒரு காலேஜ்ல நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த ஒரு படம் ஒத்தி வைக்கப்பட்டதா அறிவிக்கப்பட்டுச்சு. இது வந்துட்டு ஃபேன்ஸ் மத்தியில ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு பின்னாடி தான் கங்குவா படத்தை முடிச்சுட்டு ஆக்டர் சூர்யா கார்த்திக் சுப்புராஜோட டிரெக்ஷன்ல உருவாகிட்டு இருக்க surya44 படத்துக்கு போயிட்டாரு அப்படின்றதும் அந்த படத்தினுடைய ஷூட்டிங் இப்போ அந்தமான்ல விறுவிறுப்பா நடந்துட்டு இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ சுதா கொங்கராவோட புறநானூறு திரைப்படம் டிராப் ஆகுமா இல்ல வேற ஒரு ஆக்டரை வச்சு இவங்க எடுப்பாங்களா அப்படின்னு ரொம்ப பெரிய கொஸ்டின் மார்க்கா இருந்த நிலையில இப்போ வந்திருக்க ஒரு தகவல் என்ன அப்படின்னா, புறநானூறு படத்துல சூர்யாவுக்கு பதிலாக தனுஷ் நடிக்க போறாரு அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கான அறிவிப்பு கூடிய சீக்கிரமா அதிகாரப்பூர்வமா வந்துரும் அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. தனுஷ் இப்போ கமிட் ஆகி இருக்க படங்களை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சுதா கொங்கராவோட புறநானூறு படத்துல இணைவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே இந்த படம் GV Prakash music compose பண்றாரு அப்படின்றது ஏற்கனவே வந்த விஷயம்தான். இதுக்கும் இவரே தான் பண்ண போறாரா இல்ல அதுக்கும் வேற ஒருத்தவங்களோட பேர் அறிவிக்க போறாங்களா அப்படின்றது எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த ஒரு அப்டேட்டை நீங்க எப்படி நினைக்கிறீங்க அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.